பாகிஸ்தான் எங்க கூட அநியாய ஆட்டம் ஆடிட்டாங்கப்பா. அதை எப்படி புது பால் வந்து ரிவர்ஸ் ஸ்விங் ஆகும்? இதெல்லாம் பார்க்கும்போதே தெரியலையா பாகிஸ்தான் வந்து ஃப்ராட் தரம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்படி தாங்க அமெரிக்காவோட முன்னாள் வேகப்பந்து வீச்சாளரான ரஸ்டி தரான் வந்து Haris Rauf மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல அமெரிக்கா பாகிஸ்தானை வீழ்த்தி மிகப்பெரிய அப்செட்டை வந்து கிரியேட் பண்ணாங்க. இதனால பாகிஸ்தான் வந்து நொந்து போய் இருக்காங்க. என்னடா அமெரிக்கா கிட்ட போய் தோத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கவலையில வந்து இருக்காங்க. இப்படி இருக்கிற சமயத்துல தான் இந்த மேட்ச் முடிஞ்சவுடனே அமெரிக்காவோட முன்னாள் வேகப்பந்து வீச்சாளரான ரஸ்டி தரான் வந்து Haris Rauf மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காருங்க. என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, Haris Rauf வந்து பதினாலாவது ஓவர் பவுலிங் போட்டு தான் முக்கியமான விக்கெட்டெல்லாம் வந்து எடுத்தாரு. ஸோ இதில் தான் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பதினாலாவது ஓவரில் Haris Rauf வந்து புது பால்ல தான் வந்து பவுலிங் போட்டாரு. அது எப்படி புது பால் வந்து இவருக்கு மட்டும் ரிவர்ஸ் ஸ்விங் ஆச்சு? பொதுவாக எப்பயுமே பழைய பால்ல தானே வந்து ரிவர்ஸ் ஸ்விங் ஆகும். இதெல்லாம் வந்து பார்க்கும்போதே வந்து தெரியுது Haris Rauf வந்து அந்த பால் ரிவர்ஸ் ஸ்விங் ஆகணும் அப்படின்றதுக்காண்டி வேணுமுன்னே அந்த பாலை வந்து டேமேஜ் பண்ணியிருக்காரு. இது அப்பட்டமா வந்து தெரியுது. அந்த பாலை வந்து நகத்தை வச்சு டேமேஜ் பண்ணி அந்த பாலை வந்து ரிவர்ஸ் ஸ்விங் பண்ண வச்சிருக்காரு. இந்த மாதிரிலாம் வந்து கல்லாட்டம் வந்து பண்றாங்க. இந்த மாதிரி Haris Rauf பண்ணனால தான் அந்த ஓவர் முக்கியமான ஓவரா மாறி விக்கெட் வந்து விழுந்துச்சு. அதுக்கப்புறம் தான் மேட்ச் அப்படியே டேர்ன் ஆச்சு. அதனால இந்த விஷயத்துல Haris Rauf மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அமெரிக்காவோட முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் சொல்லியிருக்காருங்க. ஆனா இவர் சொன்னது உண்மையோ பொய்யோ தெரியலங்க. இவர் சொன்ன மாதிரி Haris Rauf விக்கெட் எடுத்து அந்த பதினாலாவது ஓவர்ல தாங்க கரெக்டா மேட்ச் வந்து டேர்ன் ஆச்சு. ஏன்னா பன்னெண்டாவது ஓவர் முடிவு வரைக்கும் அமெரிக்கா வேற லெவல் ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க. மோனாக் பட்டேலும் ஆண்ட்ரா ஜூஸும் சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது நம்ம என்ன நினைச்சோம்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே இன்னைக்கு மேட்சை முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்றத நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அப்பதான் பாகிஸ்தான் வந்து அம்பையர் கூட சண்டை போட்டு எங்களுக்கு நியூ பாலை மாத்துங்க, எங்களுக்கு நியூ பால் வேணும், எங்களுக்கு புது பாலை வந்து கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு எவ்வளவோ தூரம் வந்து வாக்குவாதம் வந்து பண்ணி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பன்னெண்டாவது ஓவர் முடிவுல தான் பாகிஸ்தானுக்கு வந்து நியூ பால் வந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த நியூ பாலை வாங்கி Haris Rauf வந்து கரெக்டாக பதினாலாவது ஓவர் பவுலிங் போட வந்தாரு. அந்த ஓவரில் தாங்க மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டா நல்லா விளையாண்டுட்டு இருந்த ஆண்ட்ரோ ஜோஸோட ஸ்டெம்பை வந்து Haris Rauf வந்து தெருக்கி விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் அடுத்த ஓவர்ல நல்லா விளையாண்டுட்டு இருந்த மோனாக் பட்டேலும் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதனால அந்த மேட்ச் பார்த்த எல்லாத்துக்குமே வந்து தெரியும், கரெக்டாக பதினாலாவது ஓவரில் தான் வந்து மேட்ச் வந்து டேர்ன் ஆச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த மேட்ச்ல வந்து அமெரிக்கா ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் எப்போ வந்து கரெக்டாக Haris Rauf பவுலிங் போட வந்தாரோ அதுக்கப்புறம் மேட்ச் டேர்ன் ஆகி இவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆனவுடனே மேட்ச் வந்து டஃப் ஆகி கடைசியில் வந்து மேட்ச் வந்து டை ஆயிடுச்சு. இப்போ இதனால தான் அமெரிக்காவோட முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் வந்து இந்த மாதிரி Haris Rauf மேலே குற்றச்சாட்டு வந்து வச்சிருக்காரு. இவர் வந்து பாலை வேணும்னே டேமேஜ் பண்ணி ரிவர்ஸ் ஸ்விங் பண்ணி தான் வந்து இந்த மாதிரிலாம் வந்து விக்கெட் எடுத்திருக்காரு. இது மாதிரிலாம் வந்து வேணும்னே வந்து கல்லாட்டம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காங்க. இப்போ இதுக்கு தான் ஒரு சில பேர் என்ன கருத்துக்களை பதிவு பண்றாங்கன்னா, எப்ப அவர் அந்த மாதிரி பண்ணாரு அப்படின்னா அதுக்கு ஆதாரம் வேணும் இல்லையா? நீங்க வந்து அந்த மாதிரி பண்ணாரு அப்படின்றதுக்காண்டி ஏதாவது ஒரு வீடியோ வந்து வெளியிட்டு பாருங்க, இந்த மாதிரி அவர் பாலை வந்து டேமேஜ் பண்ணியிருக்காரு, வேணும்னே இந்த மாதிரி வந்து பாலை வந்து ரிவர்ஸ் ஸ்விங் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரிலாம் வந்து பாலை பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு எவிடன்ஸ் வந்து ஷேர் பண்ணணும். நீங்க தான் வந்து ஜெயிச்சிட்டீங்களே, அப்படி இருக்கும்போது இப்படி பாகிஸ்தான் மேல குற்றச்சாட்டை வைக்கலாமான்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி நமக்கே தெரியும் பாகிஸ்தான் வந்து நொந்து போய் வந்திருக்காங்க. ஓடிஐ வேர்ல்டு கப்பில் தான் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியல, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் நல்லா விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆரம்பமே சறுக்கல் அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் மேட்சே அமெரிக்கா கிட்ட தோத்தவுடனே பாகிஸ்தான் வந்து பயங்கரமாக நொந்து போயிட்டாங்க. இப்படி இருக்கும்போது எரியற தீயில எண்ணெயை ஊத்துற மாதிரி இந்த மாதிரிலாம் அமெரிக்காவோட முன்னாள் பவுலர்ஸ் வந்து பாகிஸ்தான் மேலே குற்றச்சாட்டை வந்து வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேட்ச்ல தான் வந்து பாகிஸ்தான் வந்து தோத்துட்டாங்க. இனிமேல் வரப்போற மேட்ச்ல பாகிஸ்தான் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.